கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த தேவ பிள்ளைகள், உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளின் காலை தியானத்திற்கு உங்களை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். இந்த நாளிலே மத்தேயு 8ஆம் அதிகாரம் வசனம் 2 விதமாய் சொல்லுகிறது. அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து, ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று சொன்னான். அன்பு தேவ பிள்ளைகளே, இந்த வசனம் நாம் அனைவரும் படித்திருக்கிறோம், கேட்டிருக்கிறோம், தியானித்திருக்கிறோம், பிரசங்கம் பண்ணியிருக்கிறோம். ஆனால் இந்த வசனத்திலே இன்றைய தினத்திலே நாம் ஒரு புதிய கோணத்திலே இந்த வசனத்தை நாம் கற்றுக்கொள்வோம். தேவனுடைய சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்க நாம் பழகி கொள்ள வேண்டும். பாருங்க, இந்த குஷ்டரோகி ஆண்டவரை நான் நினைக்கிறபடி என்னை சுகமாக்குங்க அப்படின்னு ஆண்டவர்கிட்ட போய் சொல்லாம, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அந்த மெத்தடில், அந்த வழியில், அந்த நேரத்தில் நீங்கள் எனக்கு என்ன பண்ணுங்க, சுகத்தை கொடுங்க. உமக்கு சித்தமாக இருந்தால் என்னை சுகமாக்க உம்மால் ஆகும் என்று சொல்லி ஆண்டவரை அவன் ஆழமாக மிகவும் முழுமையாக அவன் விசுவாசித்தான். தேவ சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுக்க பழகி கொண்டான். பாருங்க, ஒரு குஷ்டரோகிங்க அவன். ஆனால் இன்னைக்கு நம்ம விசுவாச பிள்ளைகள் தேவனுடைய சித்தத்தை பற்றி ஆயிர காரியங்கள், ஆயிர பிரசங்கங்கள் எல்லாம் கேள்விப்பட்டும் கூட சில நேரத்தில் நாம் தவறி போகிறோம். சில நேரத்திலே தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க நாம் மறுத்து விடுகிறோம் அன்பு தேவ பிள்ளைகளே. ஆனால் இந்த காலை வேளையிலே இந்த குஷ்டரோகியை போல தேவனுடைய சித்தத்திற்கு நம்மை நாம் ஒப்பு கொடுக்க பழகி கொள்ள வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கிறார். அவர் கெத்செமனே தோட்டத்திலே 3 முறை ஜெபிக்கும் போதும் பிதாவினுடைய சித்தத்திற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார். பிதாவினுடைய சித்தத்தை அவர் அதிகமாக வாஞ்சித்தார். பிதாவினுடைய சித்தத்திற்காக அவர் நிறைவேற்றுவதற்கு ஆவல் உள்ளவராக இருந்தார். என் சித்தம் அல்ல உம் சித்தம் நாதா என்று சொல்லி இயேசு கிறிஸ்துவும் கெத்செமனே தோட்டத்திலே அவர் ஜெபித்ததை நம்மால் பார்க்க முடியும் அன்பு தேவ பிள்ளைகளே. ஆகையால என் சித்தம் நடக்கலையே அப்படின்னு சொல்லி யோனாவை போல சோர்ந்து போக வேண்டாம், பின்வாங்கி போக வேண்டாம், தேவனுடைய சமூகத்தை விட்டு ஓடி போக வேண்டாம், தேவனிடத்தில் எந்த முறுமுறுப்பும் வேண்டாம். ஆண்டவரே, என் வாழ்விலே உம் சித்தம் நிறைவேறட்டும், நீர் நினைக்கிற, நீர் விரும்புகிற, நீர் திட்டமிடுகிற காரியங்கள் எங்கள் வாழ்வில் நடக்கட்டும் என்கிறதான ஒரு ஆவல் இந்த காலை வேளையிலே நமக்குள் உண்டாக வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் விரும்புகிறார். அன்பு தேவ பிள்ளைகளே, அநேக நேரத்தில் நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால், ஆண்டவருடைய சித்தத்தின்படி நம்ம ஒப்பு கொடுத்துட்டோம்னா நாம் நினைச்சது நடக்காதோ, நாம் விரும்பினது நமக்கு கிடைக்காதோ, நாம் திட்டமிட்ட காரியங்கள் வாய்க்காதோ அப்படின்னு நம்ம பயப்படுகிறோம். ஆனால் ஒன்று நல்லா தெரிந்து கொள்ளுங்க, நீங்க உங்க சித்தத்தின்படி தேவனிடத்துல போய் ஆண்டவரே என் சித்தப்படி நீங்க செய்யுங்க அப்படின்னு கேட்கறதுக்கும் அதிகமாக கர்த்தர் தம்முடைய சித்தத்தின்படி செய்யும்போது மிக அதிகமாக, மிக பெருக்கமாக, மிக அற்புதமாக, மிக அதிசயமாக, ஆச்சரியமாக கர்த்தர் நம்மளை வழி நடத்துவதை நம்மால் பார்க்க முடியும். அன்பு தேவ பிள்ளைகளே, நீங்கள் இந்த காலை வேளையிலே இதை பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் பல காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டிருக்கலாம், ஆண்டவருடைய சமூகத்திலே காத்து கொண்டிருக்கலாம், ஆண்டவருடைய சித்தத்திற்கு நீங்கள் உங்களை ஒப்பு கொடுத்திருக்கலாம். நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் நீங்க நினைச்ச காரியத்தை விட நன்றாக, நலமாக, அற்புதமான காரியங்களை கர்த்தர் நமக்கு செய்வார், கொடுப்பார் என்பதை இந்த காலை வேளையில் நம்புவோம். கர்த்தர் நிச்சயம் நாம் நினைத்ததை விட, என் சித்தத்தில் நான் நினைத்ததை விட தேவ சித்தத்தின்படி நம்முடைய வாழ்க்கையில் நடக்கிறதான காரியங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுக்கும் போது நிச்சயம் நமக்கான காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நமக்கான காரியங்களிலே ஒரு ஜெயத்தை தருவார். நமக்கான காரியங்களை கர்த்தர் நித்தியத்திலிருந்து அருளச் செய்வார். வேதவசனம் சொல்லுகிறது, பிதாவினுடைய சித்தத்தின்படி ஒருவன் ஒன்று கேட்பான் என்று சொன்னால் அது பரலோகத்திலிருந்து அவனுக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லப்படுகிறது. ஆகையால் என்னுடைய சித்தத்தின்படி நான் எதையும் ஆண்டவரிடத்தில் கேட்காம என் சித்தம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் மண்டி போட்டு நான் பிடிவாதம் பிடிக்காம முறுமுறுக்காம உங்க சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கட்டும் என்று சொல்லி ஒப்பு கொடுக்க பழகி கொள்ளுவோம். உம் சித்தம் நடக்க வேண்டும் என்று ஒப்பு கொடுக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் தேவன் அளவில்லாத காரியங்களை, அற்புதமான காரியங்களை, அழகான காரியங்களை செய்வதற்கு அவர் போதுமானவராக இருக்கிறார். தேவ சித்தத்திற்கு நம்மை ஒப்பு கொடுக்க பழகுவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.